நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதிக்குள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது, அதிரடி திருப்பங்களும் மாற்றங்களும் நிகழப் போகின்றதா, குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கப் போகின்றது, திருமண வாழ்க்கை எப்படி செல்லும், பணப்பிரச்சனைகள் எல்லாம் விலகுமா, கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீருமா அப்படின்ற மாதிரியும் மிக மிக முக்கியமாக புத்திர பாக்கியம் எப்படி இருக்கும், இந்த மாதத்தில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது, மிக பெரும் அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க போகும் மாதமாக இந்த ஜூலை மாதம் இருக்க போகின்றதா அப்படின்ட்டு யாரும் சொல்லாத பல ஆச்சரியமான சில அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நாம் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிக பெரும் ஆச்சரியம், சர்ப்ரைஸ், எதிர்பாராத திருப்பம் எல்லாம் உங்களுக்கு காத்திருக்கிறது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இந்த ஜூலை மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உங்களுடைய பத்தாவது வீட்டில் அமர்ந்திருப்பார். அதனால் வேலையில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்னே சொல்லலாம். குறுக்கு வழியில் முன்னேற பார்ப்பீங்க, அது நல்லதுக்கில்லை என்று தான் சொல்ல வேண்டும். மற்றவர்கள் கடினமாக முடிக்கக்கூடிய வேலையை கூட நீங்கள் எளிமையாக முடிச்சிடுவீங்க. ஏழாவது வீட்டின் அதிபதியாக குரு பகவான் பனிரெண்டாவது வீட்டில் அமர்ந்திருப்பதால மற்ற மாநிலங்களில் இருந்து வியாபார ரீதியாக உங்களுக்கு அமோகமான பலன்கள் கிடைக்கப் போகின்றது. வியாபாரத்தில் முன்னேற போறீங்க. பணக்காரர்களுடைய கோடீஸ்வரர்களுடைய ஆதரவை பெற போறீங்க. உங்களுடைய வியாபாரம் இதன் காரணமாக மிக பெரும் அளவில் முன்னேறும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சுக்கிர பகவான் முதல் வீட்டில் சூரிய கிரகத்துடன் சேர்ந்து இருப்பது மாணவர்கள் கல்வி ரீதியாக சிறப்பாக செயல்பட தூண்டும். செவ்வாய் கிரகம் பதினொன்றாவது வீட்டில் அமர்ந்து ஐந்தாவது வீட்டின் மீது முழு பார்வையை செலுத்துகின்றது. இதன் காரணமாக குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். ராகு மற்றும் கேது பகவான் முறையே பத்தாவது வீட்டிலையும் நான்காவது வீட்டிலும் இந்த ஜூலை மாதம் முழுவதுமே அமர்ந்திருப்பதால வீட்டின் சூழ்நிலை கொஞ்சம் குழப்பம் நிறைந்ததாகத்தான் இருக்கும். யாரிடமும் அளவாக பேச கற்றுக்கொள்ளுங்க, இல்லைனா பிரச்சனை தான். குடும்ப உறுப்பினர்களுக்கு நேரம் குறைவாக ஒதுக்குவதால சில பிரச்சனைகள் வீட்டில் ஏற்படும்.
உங்கள் அதாவது உங்கள் கூட பிறந்தவர்களை உங்களை புரிந்து கொள்ளாத நிலை இந்த மாதத்தில் உருவாகும். ஐந்தாவது வீட்டில் செவ்வாய் கிரகத்தின் அம்சம் காரணமாக சின்ன சின்ன சண்டைகள் தாய் தந்தையுடன் கூட ஏற்படலாம். சுக்கிர கிரகத்தின் ஆசீர்வாதத்தினால பெரிய அளவில் பிரச்சனைகள் நிச்சயம் இருக்காதுன்னே சொல்ல வேண்டும். சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இந்த மாத தொடக்கத்தில் உங்களுடைய ஏழாவது வீட்டை முழுமையாக பார்ப்பதால திருமண வாழ்க்கை சிறப்பானதாக இருக்க போகின்றது. ஈகோ மோதல்கள் எல்லாம் விலகப் போகின்றது. வாக்குவாதங்கள் எல்லாம் சுமூகமாக முடிய போகின்றது என்பதையும் சொல்ல வேண்டும். செவ்வாய் பகவான் பதினொன்றாவது வீட்டில் இருப்பதால உங்களுடைய வருமானம் அதிகரிக்க போகின்றது. தைரியம் அதிகமாக போகின்றது. பண பற்றாக்குறையால் நிறுத்தி வைக்கப்பட்ட பணிகள் எல்லாம் முடிய போகின்றது. அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய நிதி நிலைமை உங்களுக்கு வரப்போகின்றது. உங்களுடைய மிதுனம் ராசிக்கு அதிபதியான புதன் பகவான் மாத தொடக்கத்தில் இரண்டாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்தாலும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. மூன்றாவது வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் முதல் வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் தருவார் அப்படின்னுட்டு நிச்சயம் உறுதியாக சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் புதுமையை புகுத்துவதில் வல்லவர்களாக இருப்பவர்கள்தான் மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களுடைய அறிமுகம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. சொத்து வாங்க முன் பணம் தரப்போறீங்க. தள்ளி போன திருமண பேச்சு எல்லாம் கைகூடி வரப்போகின்றது. கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் அதிகரிக்கும். விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை வாங்க போறீங்க. எதிர்ப்புகளையும் தாண்டி முன்னேற போறீங்க. பணப்பற்றாக்குறை, வீண் அலைச்சல், சிறு சிறு விபத்துகள் எல்லாம் வந்து செல்லும். சந்தேகத்தால் நல்லவர்களுடைய நட்பையும் இழக்க நேரிடலாம். அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளாலையும் நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் வருகையாலையும் வீடு களைகட்டும். அவ்வப்போது வரும் சிறு சிறு வாக்குவாதங்கள் கணவன் மனைவிக்குள்ளார பல பிரச்சனைகளை உண்டாக்கும். குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டாகப் போகின்றது. பிள்ளைகளின் பெருமைகளை சொல்லி சொந்த பந்தங்கள் மத்தியில் திருப்தி அடைய போறீங்க. மகளுக்கு எதிர்பார்த்தபடி நல்ல வரன் அமையும். மகனுக்கும் வேலை கிடைக்கும். குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்ற போறீங்க. பூர்வீக சொத்தை உங்களுடைய ரசனைக்கு ஏற்ப புதுப்பிக்க போறீங்க. விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்குவீங்க. வீண் அலைச்சல், வதந்திகள், இனம் புரியாத கவலை, ஒருவித பய உணர்வு இதெல்லாம் இந்த மாதத்தில் நிச்சயம் வந்து செல்லும். கவனமாக இருங்க. பிள்ளைகளிடம் எதிர்மறையாக பேச வேண்டாம். அவர்களிடம் கனிவாக நடந்து கொள்ளுங்கள்.
தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டிருந்த கத்தியாக நெருக்கடிகள் இருந்ததல்லவா, அந்த நெருக்கடிகள் அனைத்திலிருந்தும் நீங்கள் விடுபட போறீங்க. பெரிய நோய்கள் இருப்பதை போல நினைத்தீர்களே, அந்த பயமெல்லாம் விலகப் போகின்றது. அழகு ஆரோக்கியம் அதிகமாக போகின்றது. பழைய கடனில் ஒரு பகுதி அல்ல, மூன்று பகுதியை நிச்சயம் பைசல் செய்ய போறீங்க. வீண் அலைச்சல் குறைய போகின்றது. வெளி வட்டாரத்தில் உங்களை எதிர்த்தவர்களெல்லாம் அடங்கி போயிடுவாங்க. பெரிய பதவிகளெல்லாம் தேடி வரும். சொந்த ஊர் திருவிழாக்களை முன்னின்று நடத்துவீங்க. வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய புண்ணிய ஸ்தலங்களுக்கும் சென்று வருவீங்க. முன்கோபம், படபடப்பு, வீண் கவலைகள் எல்லாம் இந்த மாதத்தில் நிச்சயம் வந்து மறைஞ்சிடும். மனைவியின் உடல்நிலையில் கூடுதல் கவனம் செலுத்தணும். மனைவி வழி உறவினர்களுடன் விரிசல்கள் வரலாம், கவனமாக இருங்க. எதிலும் பயம், போராட்டம், மறைமுக விமர்சனம், தோல்வி மனப்பான்மை, வீண் பழி இதெல்லாம் வந்து போனாலும் உங்களை யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு இந்த மாதத்தில் உயர போகிறீங்க. பணப்பற்றாக்குறை, கணவன் மனைவிக்குள் பிரிவும் வந்து நீங்கும். வாகனத்தை கவனமாக இயக்குங்க. கௌரவ குறைவான சம்பவங்களும் நிகழலாம். யாருக்காகவும் சாட்சி, உத்தரவாத கையெழுத்து இதெல்லாம் இடாதீங்க. யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். சிலர் உங்களை தவறான போக்குக்கு தூண்டுவாங்க, கவனமாக இருங்க. வீட்டிலும் கழிவுநீர் குழாய் உடைப்பு, குடிநீர் குழாய் அடைப்பு, மின்னணு மின்சாதன பொருட்கள் பழுது அப்படின்னுட்டு வந்து செல்லும். இந்த காலகட்டத்தில் நெருப்பு, மின்சார சாதனங்களை கவனமாக கையாள வேண்டும். சொத்து வாங்கும்போது தாய் பத்திரத்தை சரிபார்த்து கொள்ளுங்க. வியாபாரத்தில் ஆர்வம் அதிகமாயிட்டும். பழைய வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுக்க புதிய திட்டத்தை தீட்டுவீங்க. கூட்டு தொழிலில் பங்குதாரர்களை அனுசரித்து போக வேண்டியது இந்த காலகட்டமாக இருக்க போகின்றது. முன்பின் அறியாதவர்கள், புது நிறுவனங்கள் இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். புது வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவாங்க. பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாக போகின்றது. மூத்த அதிகாரிகளின் மனதை புரிந்து கொண்டு நடந்து கொள்ளுங்கள். அப்போதான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய கடின உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கப் போகின்றது. முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திடுவதற்கு முன்பாக நிதானித்து படித்து பார்த்து இடுவது நல்லதாக இருக்கும். புது வேலை வாய்ப்புகள், பொறுப்புகள் எல்லாம் தேடி வரப்போகின்றது. பதவி உயர்வையும் எதிர்பார்க்கலாம். பழைய சம்பள பாக்கிகள் கைக்கு வந்து சேரும். இந்த மாதம் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் ஓரளவு முன்னேற்றத்தையும், மைய பகுதியில் பண வரவையும், இறுதியில் சற்று அலைச்சல் தந்தாலும் வெற்றியும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். உங்களுடைய இனிமையான பேச்சால் அனைவரையும் கவர போறீங்க. உங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் அதிக புகழ் அடைவீங்க. உங்களிடம் பேசி யாராலும் வெல்ல முடியாது. பண விஷயத்தில் மிகுந்த கவனத்தோடு செயல்படுவீங்க.
உழைப்பு அதிகமாக இருந்தாலும் அவற்றிற்கு ஏற்பட்ட அவற்றிற்கு உண்டான வருமானமும் இரண்டு மடங்காக இருக்கும். எந்த காரியங்களையும் வெற்றி பெறுவீங்க. கூட்டாளிகளும் நண்பர்களும் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. உங்களை சார்ந்தவர்களையும் இந்த மாதத்தில் நீங்கள் மிக பெரும் அளவில் உயர்த்தி விட போகிறீங்க அப்படின்றதையும் சொல்ல வேண்டும். உங்களுடைய மனம் சிறப்பான வழியில் செல்ல தூண்டும். யாரிடமும் நீங்கள் எதற்காகவும் கை நீட்டி ஒரு பைசா வாங்க மாட்டீங்க. சொந்த உழைப்பில் வாழணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோடு நீங்கள் இந்த மாதத்தில் செயல்பட போகிறீங்க. இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக, செல்வ செழிப்பான மாதமாக இருக்க போகின்றது. அரசாங்க அதிகாரிகளுடைய உதவிகள் உங்களுக்கு கிடைத்து வாழ்க்கையில் மிக பெரும் முன்னேற்றத்தை தொட போகிறீங்க, அடைய போகிறீங்க அப்படின்றதையும் சொல்லலாம். மற்ற ராசிக்காரர்களை விட மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதிக்குள் சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்கப் போகின்றது. குடும்ப வாழ்க்கை திருப்திகரமாக இருக்க போகின்றது. திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையப் போகின்றது. எதிர்பாராத திருப்பங்கள் நடைபெற்று பணப்பிரச்சனைகள் எல்லாம் விலகி கடனெல்லாம் அடைக்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்க போகின்றது அப்படின்ட்டு உறுதியாக சொல்லலாம். இந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் என்ன நடக்க போகுதுன்னு தெரிந்து கொண்டிருப்பீங்க. சிறப்பாக அதன்படி வாழ்க்கையை அமைத்து கொள்ளுங்க. இதில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிதுனம் ராசியில் பிறந்த அனைவரும் இந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் என்ன நடக்க போகுதுன்னு தெரிந்து கொண்டு சிறப்பான வாழ்க்கையை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.